அயோத்தியாப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோயிலுக்கு நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் போகலாம், ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் போகலாங்க. நான் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போய் அயோத்தியாப்பட்டினம் பஸ் ஏறினேங்க. இதுதாங்க old bus stand, double decker bus ஸ்டாண்டுங்க, பார்த்துக்கோங்க. இதுதாங்க அயோத்தியாப்பட்டினம் லெவல் கிராசிங். இந்த அயோத்தியாப்பட்டினம் லெவல் கிராசிங்கில் தான் இறங்கணுங்க. இங்கேருந்து டவுன் பஸ் நிறையா இருக்குதுங்க ராமர் கோயிலுக்கு. ஆனால் நாங்கள் வந்து இருட்டானதுனால ஆட்டோவில் போனோங்க. இருட்டுறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிடணுன்றதுக்காக போனோங்க. நல்லா இருந்துச்சுங்க ட்ரிப்பு. இங்கேருந்து அந்த லெவல் கிராஸை தாண்டி தானங்க போகணும். பட்டினம் ரயில்வே கிராசிங்கை தாண்டி தாங்க போயிட்டுருக்கு ஆட்டோ. ஆட்டோவில் தாங்க போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டுருக்குதுங்க. பாருங்கள், சைடில் எல்லோரும் நிற்கிறாங்க. ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குங்க. இப்போ இங்கே எப்பயுமே சேஃப்டியாக தாங்க இருக்கும். ஏன்னா நிறைய கூட்டம் நிற்குது பாருங்கள். கடை தெரு எல்லாமே இருக்குதுங்க. நல்லா கூட்டமாக தான் இருக்கும். நீங்கள் நைட் ஆனாலும் போயிட்டு வரலாங்க, திவ்யமாக இருக்கும். கோயிலை ரீச் ஆகியாச்சுங்க. வெளிப்புற தூண்லேருந்து சரண் நிற்கிறான் பாருங்க. அதுக்கப்புறம் கோபுரத்தை காட்டுறேன் பாருங்கள். கோதண்டராமர் கோயில் அயோத்தியாப்பட்டினங்க. வெளியில் விளக்கு, தீபம் கடை எல்லாம் இருக்குங்க. தீபம் போடலாம் அங்கே போடுறதா இருந்தால். செப்பலை போட்டுட்டு ஆட்டோக்கு பஸ்ஸுக்கு எல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க 10 ருபீஸு. அதை கொடுத்துட்டு நம்ம உள்ளே போகலாங்க. கோதண்டராமர் திருக்கோயிலுங்க. வெளி கதவை பாருங்கள். அதுலேயே எவ்வளோ ஒரு நல்ல அழகான டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். சிற்பத்தால் செதுக்கியிருக்காங்க. இது வெளி பிரகாரங்க. சரண் வராம பாருங்க விளக்கோட. இருட்டுலேயும் எவ்வளோ ஜொலிக்குது பாருங்க கோயில். அங்கங்கே லைட்டு போட்டு நல்லா இதாக இருக்குங்க. கொடிமரம் பாருங்க. அதுக்கப்புறம் கோயிலுடைய சைடு பிரகாரம் ராமருடைய அரசாட்சி இது வந்து செதுக்கியிருக்காங்கங்க. மேலே கொடிமரம், வெளிப்பிரகாரம்லாம் பார்த்துட்டு இருக்கோங்க. இது வந்து உள்ளிருந்து கோபுரங்க. உள்ளிருந்து கோபுரத்தோட காட்சி ப்ளஸ் பௌர்ணமி நெருங்கிறதுனால நிலாவுடைய காட்சிங்க.
அதுக்கப்புறம் இது வந்து ராமர் அரசாட்சி காட்சி சிற்பங்கள்லாம் பாருங்கள். யாழி, குதிரை, இதோட சிற்பங்கள்லாம் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குதுங்க. இது உள்ளார சிற்பத்தோட காட்சிங்க. கோயில் உள்ளே இருக்கிற சிற்பத்தோட காட்சிங்க. நம்ம மூல கருவறையை நம்ம எடுக்கக்கூடாதுங்க. அதனால் கருவறை எடுக்கலை. அங்கே இருக்கிற உள்ள இருக்கக்கூடிய பிரகாரத்தோடைய சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள் யாழியோடைய சிற்பம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யநாராயணர் ஃபோட்டோ ஒன்று பெருசாக வச்சுருந்தாங்க. அது இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் பாருங்கள். வணக்கம் செலுத்துகிற பாவைகள், காளையர், அப்புறம் வந்து உண்டியல் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து வைகுண்ட ஏகாதேசிக்காகவும் ஏகாதேசி துவாதேசிக்காகவும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்ததுங்க கோயில். அதில் பாருங்கள் வணக்கம் செலுத்துகிற சிலைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சிலைகளுக்கெல்லாம் புடவை வேஷ்டிலாம் கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள். இது அயோத்தி ராமர் வந்து பட்டாபிஷேகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடிமரம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் குதிரை சிற்பங்கள், சைடு பிரகாரம் பாருங்கள். இது உள் கோபுரங்க. உள் கோபுரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள்ங்க. இதாங்க உள் கோபுரம். துளசி மாடம் பாருங்கள். ஸ்தல விருட்சம், துளசி மாடம், உள் கோபுரம் சைடு, இந்த பக்கம் சைடு ஃபோட்டோங்க. ஆழ்வார்கள் சன்னதிங்க. அதுக்கப்புறம் கோபுரங்க, மீண்டும் கோபுரங்க. பாருங்கள் நைட்லேயும் எவ்வளோ அழகாக ஜொலிக்குதுன்னு. ஆண்டாள் சன்னதி இருக்குங்க சைடில் பாருங்க. ஆஞ்சநேயர் சன்னதி, ஆண்டாள் சன்னதி, ஆழ்வார்கள் எல்லாமே இந்த கோயிலில் இருக்குதுங்க. மனசு திருப்தியோட கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு.